வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒருவருடைய நடத்தையையும் செயல்களையும் வைத்து அவர்களுடைய பண்புகளை அறிந்து கொள்ள முடியுமா என்கின்ற கேள்வி காலம் காலமாக இருந்து வருகிறது. இந்த கேள்வி வேதாளத்துக்கே இருந்திருக்கிறது. வேதாளம் என்றாலே விக்ரமாதித்தன் இல்லாமல் இருக்க முடியுமா? ஒரு நாள் வேதாளம் ஒரு கேள்வியை கேட்டது. அது என்ன கேள்வி என்றால், ஒருவருடைய நடத்தையை வைத்து அவர்களுடைய செயல்களை வைத்து அவர்களுடைய குணாதிசயத்தை உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டது வேதாளம். முடியும் என்று சொன்னார் விக்ரமாதித்தன். ஒரு மன்னருடைய அரண்மனையிலே மூன்று பெண்கள் ஒரே மாதிரி இருப்பார்கள். ஒரே நடை, ஒரே சாயல், ஒரே நிறம், ஒரே உயரம். யாராலும் அந்த மூன்று பேரை சரியாக இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மூன்று பேரும் ஒரே தோற்றம், அழகு அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும். இரட்டை பிறவிகள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல இந்த மூன்று பேரும் அந்த மூன்று பெண்களும் ஒரே மாதிரியாக இருந்தார்கள். வேதாளம் கேட்டது, இந்த மூன்றில் ஒரு பெண் வேலைக்காரி, மற்றொரு பெண் இளவரசியின் தோழி, மற்றொரு பெண் இளவரசி. இதில் யார் பணிப்பெண், யார் தோழி, யார் இளவரசி என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னது வேதாளம். சரி என்றார் விக்ரமாதித்தன். அந்த மூன்று பெண்களையும் ஒவ்வொருவராக வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார். அந்த பெண்கள் நுழைகிற அந்த அறையிலே ஒரு விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டது. முதல் பெண் வருவதற்கு முன்னால் விக்ரமாதித்தன் கொஞ்சம் எண்ணெயை கீழே சிதறவிட்டார். முதல் பெண் வந்தார். வந்த அந்த பெண் கீழே சிதறி இருக்கிற அந்த எண்ணெயை பார்த்தவுடன் பக்கத்தில் இருந்த ஒரு துண்டை எடுத்து அந்த எண்ணெயை துடைத்து எடுத்தாள். சரி, அடுத்த பெண்ணை வரச் சொல்லுங்கள் என்றார் விக்ரமாதித்தன். அடுத்து வந்த பெண் கீழே சிதறி கிடக்கக்கூடிய அந்த எண்ணெயை பார்த்தவுடன் தன் கையில் வலித்து தன் தலையிலே பூசிக்கொண்டார். மூன்றாவது பெண்ணை வரச் சொல்லுங்கள் என்றார் விக்ரமாதித்தன். மூன்றாவது பெண் வந்தாள். விளக்குக்கு அருகிலே எண்ணெய் சிதறி கிடப்பதை பார்த்தவுடன் இரண்டு கைகளை தட்டி, யாரெங்கே, இதை சுத்தப்படுத்துங்கள் என்றாள் அந்த பெண். அப்போது விக்ரமாதித்தன் சொன்னார், இந்த பெண்தான் அரசி, இளவரசி என்று சொன்னார். எப்படி என்று வேதாளம் கேட்டபோது, முதலில் வந்த பெண் தோழி கீழே சிதறி கிடந்த எண்ணெயை ஒரு துணியால் துடைத்தாள். அடுத்து வந்த பெண் வீட்டு வேலைக்காரி, கீழே சிதறி கிடந்த எண்ணெயை வலித்து தன் தலையிலே பூசிக்கொண்டாள். ஆனால் இந்த மூன்றாவதாக வந்த பெண்தான் இளவரசி கைதட்டி மற்றவர்களுக்கு ஆணையிட்டு அதை தூய்மைப்படுத்தச் சொன்னாள் என்று சொல்லி முடித்தார் விக்ரமாதித்தன். இவையெல்லாம் பழைய கதைகள் என்று நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த கதை தருகிற செய்தி ஒருவருடைய நடைமுறைகளை, அவர்களுடைய செயல்களை, நடத்தைகளை பார்த்தே அவர்களுடைய குணங்களை நாம் அறிந்து கொள்ளலாம் என்கின்ற உளவியல் சிந்தனையை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நீதி கதைகள் நமக்கு போதித்திருக்கிறது.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.